5400 ரூபாய்க்கு பழைய ஏசியை போட்டுட்டு புதிய ஏசியை வாங்கிட்டேன்.
Tech Scroll Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ போய் யாராச்சும் AC வாங்குவாங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இப்போ தான் வந்து வாங்குவேன். ஆக்சுவலாக AC வாங்குறதுக்கு பெஸ்ட்டான டைம் வந்து இந்த குளிர் சீசன் தான். இப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக வந்து கிடைக்கும். நான் வந்து இந்த LG WiFi 5 star ஏசியை வந்து ஏன் பர்ச்சேஸ் பண்ணேன், எவ்வளோ ப்ரைஸ் ஆச்சு, இப்போ வாங்குறதுக்கு என்ன ரீசன், 5 ஸ்டார் போகலாமா 3 ஸ்டார் வாங்கலாமா, எவ்வளோ பட்ஜெட்டு உள்ள நல்ல நல்ல AC கிடைக்கும், நான் ஏன் LG choose பண்ணேன், ஃபுல்லாக இன்ஸ்டாலேஷன் அண்ட் கம்ப்ளீட் செட்டப் இன்னைக்கு நம்ம சேனலை பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண அன்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எவ்வளோ எஃபர்ட் பண்ணி மேக் பண்ணதுக்கு இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ யூஸ்வலாக சம்மரில் பார்த்தீங்க அப்படின்னா ஏசிக்கு டிமாண்ட் வந்து பயங்கரமாக இருக்கும். அதனால ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக நம்ம அதிகமாக கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். மான்சூனில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாக் கிளியரன்ஸ்னு சொல்லி போடுவாங்க. ஸோ அதில் கண்டிப்பாக 3000லேருந்து 7000 வரைக்கும் நம்ம வந்து டிஸ்கவுண்டட் ஏசி வந்து வாங்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃபெஸ்டிவல் சீசன் வந்து நிறைய வரும். நீங்கள் சம்மரில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபெஸ்டிவல் சீசன் வந்து கம்மி, நவம்பர் அண்ட் டிசம்பர் மந்த்தில் அதை எப்படியாவது கிளியர் பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்காக டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து ஏசி மட்டும் இல்லை, மேஜரான ஒரு ப்ராடக்ட் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப கம்மி விலையில நீங்கள் வந்து வாங்கலாம். நான் ஏன் LG brand வந்து சூஸ் பண்ணேன் அப்படின்னா ரீசன் வந்து ரொம்ப சிம்பிள். எனக்கு வந்து ஒரு சாலிடான பில்டு குவாலிட்டி இருக்கிற ஒரு ரிலையபிள் கம்பெனி வந்து வேணும். இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் LG brand உங்களுக்கே தெரியும், ஒரு ஜஸ்ட் ஒரு மிஸ் கால் கொடுத்தீங்க அப்படின்னா டிக்கெட் ரைஸ் பண்ணி மறுநாளே வந்து ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ பிராண்டோட ரிலையபிலிட்டி தான் ஃபர்ஸ்ட் ரீசன் எனக்கு வந்து இதை சூஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் 6 in 1 கன்வெர்ட்டபிள்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ எனக்கு என்னோட ரூம் சைஸ் வந்து ரொம்ப சின்னது, ஆனால் ஏசி வந்து அதிகம் கூலிங் வந்து கொடுக்கும். அதே மாதிரி ரூம் சைஸ் பெருசு, சின்னதாக வாங்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கு திருப்பி அப்கிரேட் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் இந்த 6 in 1 convertible AI convertible கூலிங்லேருந்து என்ன நம்ம பண்ணலாம் அப்படின்னா வெறும் 1.5 டன் ஏசி இல்லை 2 டன் ஏசி நீங்கள் வாங்கி அதை அரை டன்னா 1 டன்னா நீங்கள் வந்து கம்மி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் எலக்ட்ரிசிட்டி பில்லும் வந்து உங்களுக்கு சேவ் ஆகும். ப்ளஸ் ரெண்டாவது ரொம்ப கூல் ஆகிட்டு நம்ம ஆஃப் பண்ணவும் வேண்டியதும் இல்லை. நைட்டு ஃபுல்லாக ஓடினாலும் எலக்ட்ரிசிட்டி பில்லு கம்மியாக தான் இருக்கும், நிம்மதியாக வந்து தூங்க முடியும். மூணாவது ரீசன் வைஃபை வந்து இதில் இருக்குது. என்னுடைய லோக்கல் வைஃபைல நான் வீட்டில் இருந்து கனெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். திங்க் ஆப் அப்படின்னு இருக்குது, LG think play ஸ்டோர்லேயும் ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி வைஃபையை நான் வந்து LG ஏசியில் ஒரு பட்டன் கொடுக்குறாங்க வைஃபைக்காக, அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி நான் ரெண்டுத்துக்கும் கனெக்ட் பண்ணிட்டேன் ஒன் டைம் செட்டப் அப்படின்னா என்னால் ஈஸியாக எங்கேருந்து வேணாலும் ஏசியை ஆன் பண்ண முடியும், ஆஃப் பண்ண முடியும். வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும் போதே ஏசி ஆன் பண்ணி ரூமை வந்து கூல் ஆக்கிட்டு உள்ளே என்ட்ரு ஆகும்போது செம்ம சில்லுன்னு இருக்கும். இந்த வைஃபை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபீச்சர். இன்னொரு ரீசன் கேட்டிங்க அப்படின்னா உங்களோட அவுட் சைடு கம்ப்ரஸர் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து ஆன்டி கரோசிவ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
அதனால் ரொம்ப நாள் வந்து உங்களுக்கு லைஃப் வரும். எனக்கு வந்து ஒரு மினிமம் ஒரு 5 to 10 வருஷம் கை வைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பிராண்ட் வந்து போனேன். ரொம்ப நாய்ஸ் வந்து லெஸ்ஸு. மற்ற பிராண்டில் ஏசி ஓடிட்டு இருக்கும் போதே நைட்டு வந்து ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். சில பேர் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆனாலும் நம்ம வந்து தூக்கம் பாதிக்கும். ஓடிட்டு இருக்கு, நான் இப்போ ஷூட் பண்ணிட்டு இருக்கேன், மேலே பாருங்க நாய்ஸ் லெவல் ரொம்ப கம்மி. ஸோ அடுத்து ரொம்ப பேர் கேட்குற ஒரு விஷயம், LG 3 star வாங்கலாமா இல்லை 5 ஸ்டார் வாங்கலாமா? என்ன கேட்டிங்கன்னா நான் 5 ஸ்டார் தான் சொல்லுவேன். 3 ஸ்டார் வந்து மாட்ரேட் யூஸ் பண்ணுவீங்க, ரொம்ப டெய்லி யூசேஜ்க்கு தேவைப்படாத ஒரு ரூமில் நீங்கள் ஏசி செட்டப் பண்ணியிருந்தீங்கன்னா அப்போ வந்து 3 ஸ்டார் போதும். நான் டெய்லி யூஸ் பண்ணுவேன் ப்ரோ, நைட்டு ஏசி போட்டு தான் தூங்குவேன், 30ல் வச்சுட்டு கூட எலக்ட்ரிசிட்டி பில் சேவ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக 5 ஸ்டார் வந்து உங்களுக்கு நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். இன்வெர்டர் கம்ப்ரஸரோட எஃபிஷியன்சி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். 1200லேருந்து 1800 வரைக்கும் 5 ஸ்டார் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த 5 ஸ்டார் ஏசியில் நீங்கள் சேவ் பண்ண முடியும் ஒரு இயருக்கு.
இப்போ அந்த கீழே பழைய ஏசி எடுத்த இடத்துல எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ புது ஏசி வந்து இன்டோரில் வந்து அவர் வந்து செட் பண்ணுறாரு. இன்டோர் யூனிட் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. நான் வாங்கியிருந்தது 1.5 டன் ஏசிங்க, 5 ஸ்டாரு. நான் வாங்கி 1.5 டேஸ்லேயே வந்து இன்ஸ்டாலேஷனுக்கு வந்து வந்துட்டாங்க. இந்த ரூமில் பழைய ஏசி வந்து 10 வருஷம் வந்ததுங்க. ஆக்சுவலாக 10 வருஷம் கழித்து தான் நான் வந்து மாற்றினேன். அந்த 10 வருஷம் வந்ததும் ஒரு ரீசன் LG பிராண்டை வந்து சூஸ் பண்ணது. முன்னாடி இருந்ததும் LG brand தான். ஆனால் அது வந்து 2 ஸ்டாரு, கரண்ட்டு பில்லு நல்லா பைப் போட்டு உரியிற மாதிரி உரியும். பட் இது வந்து உங்களுக்கு 5 ஸ்டார் வந்து இப்போ நான் வாங்கியிருந்தேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், அதில் தற்போதைய விலை என்னன்றதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ அவுட்டோர் கம்ப்ரஸர் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த பைப்லாம் வந்து நல்லா, அதாவது துருப்பிடிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ப்ரொடெக்ஷனோடு உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இன்ஸ்டாலேஷனுக்கு நான் எந்த பைசாவும் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணலை.
ஸோ அவங்க டிஃபால்ட்டாக கொடுக்குற டியூப் வந்து கொஞ்சம் சைஸ் தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஜன்னல்லாம் ஜாஸ்தி சைஸ் ஆச்சுன்னா எக்ஸ்ட்ரா பைசா நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். எவ்வளோ லென்த் இன்க்ரீஸ் ஆகுதோ அவ்வளோ ப்ரைஸு.
அந்த கிளாம்புக்குன்னு சொல்லி 1800 வந்து நான் கொடுத்துருந்தேன். இங்கேயும் 5 ஸ்டார் அப்படின்ற அந்த பேட்சிங் இருக்குது, LG அப்படின்ற பேட்சிங், டியூவல் இன்வெர்ட்டர். ஸோ அதனால் குறைஞ்ச கரண்ட் வந்து இது கன்சியூம் பண்ணும். ஸோ பேக்கில் ஃப்ரண்ட்டில் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்டோர் யூனிட்டு உள்ளே வந்து செட் பண்ணியாச்சு, அந்த வேலை முடிஞ்சிச்சு. இந்த ரூம் வந்து 18 to 15 size. Outdoor unit set பண்ணுறது தான் ஆக்சுவலாக ரொம்ப சேலஞ்சிங் ஆகிடுச்சு. ஏன்னா பின்னாடி வீடு கட்டினவங்க வந்து இடமே விடாமல் காம்பவுண்ட் கட்டுறன்ட்டு ஏற்றிட்டானுங்க. ஸோ இந்த கேப்பில் நான் வந்து எடுத்துகிட்டு வந்து அவுட்டோர் யூனிட்டை வந்து செட் பண்ணது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது.
ஸோ ஏசி கேஸும் நான் அதிகமாக ஃபில் பண்ண வேண்டியதாக இருந்தது. இது வந்து நான் இன்னொரு ரூமில் செட் பண்ணியிருக்கிறது ஒய்ஃபை இல்லாத ஒரு மாடல், சரிங்களா. இதுவுமே 5 ஸ்டார் தான், டியூவல் இன்வெர்டர் கம்ப்ரஸர் தான். 10 வருஷம் வந்து உங்களுக்கு வாரண்டி வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க இன்வெர்டர் கம்ப்ரஸருக்கு மட்டும், சரிங்களா. அதுவும் வந்து ஒரு அட்வான்டேஜ். ரொம்ப சைலண்ட்டுன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ நான் ஓடிட்டு தான் இருக்குது, உங்களுக்கு வந்து சுத்தமாக நாய்ஸே இல்லை பாருங்கள். நீங்கள் ரிமோட்டில் வந்து அது ஃபேனை வந்து இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா உங்கள் நாய்ஸ் வந்து இதுவாக இருக்கும். ஃபேன் 5ஆக வச்சுருந்தாலும் எனக்கு வந்து கம்மியாக தான் கேட்டுச்சு. ஸோ ஆட்டோ க்ளீனிங் வந்து இதில் வந்து உங்களுக்கு ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. 15 நாளைக்கு ஒரு தடவை மேலே ஃபில்டர் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இதை வந்து அப்படியே நீங்கள் ஜஸ்ட்டு சும்மா லிஃப்ட் பண்ணிங்கன்னா வந்துடும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி திருப்பி நீங்கள் வந்து போடலாம். இங்கே பாருங்கள், ஸோ இந்த இடம் கூட நீங்கள் மேனுவலாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். பட்டன் வந்து மேனுவல் பட்டன் இங்கே இருக்குது. சப்போஸ் ரிமோட் இல்லை அப்படின்னா நீங்கள் அதை கழட்டிட்டு இதை வந்து ஆன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஸோ ரிமோட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், ஸோ பேசிக்கான ஒரு ஃபங்க்ஷன் தான். ஸ்விங்கு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும். ரூம் டெம்பரேச்சர் என்னன்றதை 27 டிகிரி இருக்குது, ஏன்னா மான்சூன்றதுனால. இந்த 4 in 1ன்னு சொன்ன பார்த்தீங்களா? ஸோ இது 60% இங்கே காமிக்கிது பாருங்க. ஸோ 60% தான். இப்போ ஒரு டன் ஏசி இப்போ நான் உள்ளே போட்டிருக்கிறது. இந்த ரூம் வந்து ரொம்ப சின்னது. ஸோ ஒரு டன் ஏசி 60% வரைக்கும் அது வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் 40% இன்னும் கூட நீங்கள் 40%ஆக கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். அப்புறம் இது எந்த கன்வர்ஷன் வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு நார்மல் டெம்பரேச்சர் வந்து காட்டும். ஸோ எவ்வளோ டார்கெட்டட் டெம்பரேச்சரோ அந்த டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ இங்கே வந்து 5 ஸ்டார் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 24 டிகிரி அவங்களே வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ பவர் வந்து கன்சியூம் பண்ணுன்ற அந்த பில் வந்து உங்களுக்கு ஒட்டியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த நான் வைஃபை மாடல். ஸோ இதில் வந்து நீங்கள் மேனுவலாக தான் ஆன் பண்ண முடியும். எனக்கு வந்து பட்ஜெட் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு ப்ரோ, நான் தூரத்துலேருந்து ஆன் பண்ண வேண்டிய அந்த இதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு லாங் லைஃப் வர ஒரு இது இருந்தால் போதும் அப்படின்னா நீ கண்டிப்பாக வந்து இந்த மாடலில் வந்து நீ உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. ஸோ நான் ஸ்டெபிளைசர்னு தனியாக வந்து வாங்கலை, நான் டைரெக்டாக வந்து இது போட்டிருக்கேன் பாருங்கள். டைரெக்டாக அந்த ப்ளக்கை வந்து எடுத்துகிட்டு போய் சாக்கெட்டில் வந்து ப்ளக்இன் பண்ணியாச்சு. தனியாக வந்து சுவிட்சு வந்து கொடுத்துட்டேன். மேலே போகுது பாருங்கள் பைப்பு. ஸோ அதில் போட்டு அவ்வளோதான் செட் பண்ணியாச்சு. இன்னொரு ஏசி 1.5 டன் இப்போ புதுசாக இன்ஸ்டால் பண்ண பாருங்கள், அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இந்த நான் வைஃபை மாடல் பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். கூலிங் வந்து ஃபாஸ்டராக வேணும் சம்மரில், இப்போ ஓகே ப்ரோ ஃபாஸ்டராக எனக்கு வேணும் அப்படின்னா ஹை கூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்குது. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபேனோட ஸ்பீடு வந்து செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரூமை வந்து உடனே கூல் பண்ணிடும். ஏசி வந்து செம்ம ஃபுல்லாக வந்து ஒர்க் ஆகும். ஸோ இது வந்து ரொம்ப நேரம் நம்ம ஆன் பண்ணி வச்சிருக்க முடியாது, அதுவே ஆஃப் ஆகிட்டு 16 டிகிரிக்கு போயிடும். 16 டிகிரி தான் இதோட மேக்ஸிமம் நம்ம வந்து அட்டைன் பண்ணுற அந்த டெம்பரேச்சர். 16க்கு கம்மி பண்ண முடியாது. இந்த ஹை கூலிங் வச்சிங்கன்னா ஒரு 5 to 10 minutes ஓடிட்டு அதுவே ஆஃப் ஆகிடும். ஏன்னா ஃபுல் பவரில் ஓடுது, ஏசிக்கு வந்து நிறைய லோடு வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ரூமோட டெம்பரேச்சர் ரொம்ப ஜாஸ்தி இருந்துச்சுன்னா ஜஸ்ட் வேலையிலேருந்து வந்தோடனே இந்த ஹை கூலிங் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இங்கே பாருங்கள் 18ல் அதுவே வந்துருச்சு பாருங்கள். ஸோ மேக்ஸிமம் 16 வரைக்கும் போக முடியும்.
எனக்கு வந்து நைட்டில் லைட் ஆஃப் பண்ண அப்படின்னா இந்த லைட் வந்து எனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னா லைட் ஆஃப் பண்ணுறதுக்கு பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நைட்டில் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. AC ஓடிட்டே இது பண்ணலாம். எனக்கு வந்து இது ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். ஸோ 28 தான் மோஸ்ட்லி நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த 40 60 அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. 60 40 80 3 செட்டிங்ஸ் இருக்குது. 80% கம்ப்ரஸர் வந்து ரன் ஆகும், 60% ரன் ஆகும், 40% ரன் ஆகும். ஸோ அந்த மாதிரி நம்ம புரிஞ்சிக்கணும், சரிங்களா? ஸோ இது வந்து 1.5 டன் AC. இதில் வந்து சேஞ்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வைஃபை வந்து உங்களுக்கு இருக்குது. கம்ஃபர்ட் ஏர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆன் ஆகிடும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஆப்பில் செட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட்டு இதை 3 செகண்ட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வைஃபை சிம்பிள் காட்டும். அதுக்கப்புறம் அந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். இது ஒன் டைம் செட்டப் தான். ஒரு தடவை நீங்கள் ஆப்பில் போட்டு செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகிடும். அங்கே வைஃபை சிம்பிள் காமிக்கிற பாருங்க, அங்கே பாருங்க. ஸோ இதுதான் வைஃபை இருக்கிற மாடலுக்கும் வைஃபை இல்லாத மாடலுக்கும் டிஃப்ரென்ஸு. மற்றபடி வேறு பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே கிடையாது. அந்த ஒரு டன்னு நான் உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுக்கும் இதுக்கும், இதுவும் டியூவல் இன்வெர்டர் தான். இந்த கம்ஃபர்ட் ஏர்ன்றதை லாங் ப்ரெஸ் பண்ணி வைஃபையே செல்ஃபோனில் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஒரு தடவை நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ரிமோட் பார்த்தீங்க அப்படின்னா 6 in 1, அதுக்கப்புறம் 6 in 1 Virat mode அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த ரெண்டு பட்டன் வந்து அங்கே ஒரு பட்டன் தான் அவைலபிளாக இருக்குது, இங்கே ரெண்டு பட்டனாக உங்களுக்கு இருக்குது. இதனால் என்னென்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கூலிங்கை வந்து அதுவே அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. 5 ஸ்டார் AC தான், அங்கே 5 ஸ்டார்னு சொல்லி போட்டிருக்கு பாருங்க. நான் வந்து ஒரு 2 மந்த்ஸாக யூஸ் பண்ணிருக்கேன். ரொம்ப ஃபாஸ்ட்டான கூலிங், சூப்பராக இருக்குது. 10 வருஷம் கம்ப்ரஸர் வாரண்ட்டி. சுத்தமாக வந்து எனக்கு எந்த ஒரு டிஃபெக்ட்டும் இல்லை. கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஆட்டோ கிளீனிங் ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஸோ அவ்வளோதான், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்லேயே பண்ணுங்கள். இந்த வீடியோ Amazon Great Indian Festivalக்காக ரெடி பண்ணப்பட்டது. அதனால லைவ் ப்ரைஸிங் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு வீடியோவும் அட்டாச் பண்ணி விடுறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நான் WiFi split AC 2025 model. So இது வந்து 1.5 டன் விராத் மோட். நான் இன்னொரு ரூமில் காமிச்சேன் பார்த்தீங்களா. எனக்கு பட்ஜெட் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அப்படின்னா நீங்கள் வெறும் 38,000 ரூபாய் 740 ரூபாய்க்கு நீங்கள் வந்து HDFC credit card use பண்ணி நீங்கள் வந்து வாங்கலாம். இல்லைன்னா 41,490 ரூபா இதோட லைவ் ப்ரைஸு. இது வந்து 5 கிலோவாட்டு கூலிங் பவர், 4 வே ஸ்விங் இருக்குது, ஆட்டோ க்ளீனு, ஃபாஸ்ட் கூலிங்கு, இது எல்லா முக்கியமான ஃபங்க்ஷன்ஸும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ரூம் சைஸ் வந்து உங்களுக்கு மீடியமான ரூமுக்கு இது வந்து சூட்டபுளாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வைஃபை மாடல். இதுதான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு ப்ரைஸ் உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். 48,990 ரூபா இதோட விலை. கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா 2,750 ரூபா மைனஸ் ஆகி 46,240 ரூபாய்க்கு நீங்கள் கண்டிப்பாக இது வந்து வாங்கலாம். நான் இதை தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டுத்தோட லிங்க்கும் அட்டாச் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தேன், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.